ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு சாப்பாடு கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா பரோட்டா, அப்புறம் வந்து ஜப்பான் சிக்கன் சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அதோட டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு கிரில்லு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்காக வாங்கியிருந்தாங்கன்னா, ஒரு மாதமாக டயட் இருந்தாங்க. ஒரு எயிட் கேஜ் போல் வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் நான் சாப்பிடவே இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. சரிண்ணா அவங்களோட சேர்ந்து நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கிச்சன் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போனால் பாத்திரம் எனக்கு ஏகப்பட்டது சேர்ந்துருச்சு. சரி எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டா காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் விளக்கிட்டு அடுப்பையும் கையோட இப்போலாம் தொடச்சி விட்டுறது. அதனால வந்து அடுப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஃபுல் பண்ணி வச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாகவே கூட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி கிச்சன் ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு கிச்சன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ரூமுக்கு போக வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.